Hi friends, welcome back. THIS IS YOUR ARUL. சரி வாங்க, நம்ம மல்லிசில் இன்றைக்கி என்ன கிளுகிளுப்பாக சுறுசுறுப்பாக போயிட்டுருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம், பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இப்போ என்ன சுவாரஸ்யமாக போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி எதிர்பார்த்த மாதிரி நம்ம விஜய் எல்லா மேட்டரையும் செஞ்சுட்டு இருக்காரு. கோயிலுக்கு போகிறாரு, அன்னதானம் போடுறாரு, தாலி வாங்கி போடுறாரு. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் சுருக்கமாக அழகாக தெளிவாக சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி ஸ்கிப் பண்ணிங்களன்னா நான் என்ன பேசுகிறது எனக்கு புரியாத மாதிரி உங்களுக்கும் புரியாமல் போயிடும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன நடந்துருக்கு பார்த்தீங்கன்னா, காலையிலே தூங்கி எழுஞ்சிட்டு தலைவன் அழகாக கிளம்பி ஆஃபீஸ் போயிட்டாருங்க. இன்னொரு பக்கம் நம்ம ராஜேஸ்வரி கொடுத்து கிஃப்டாக கொடுத்த ஷூவை கூட ஷூவை பாரு கூவை பாருன்னு தூக்கி போட்டு தலைவன் கிளம்பியாச்சு. இன்னொரு பக்கம் மல்லியோ இவர் நமக்காக எல்லாம் பண்ணுவாரா மாட்டாரான்னு அப்படியே ஒரு டென்ஷனில் உட்காந்துட்டு நம்ம பெரியம்மாவை போட்டு உயிரை வாங்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் நம்ம அரவிந்தனோ விஜயை கோயிலுக்கு கூப்பிட்டு போயிட்டு விஜய் அவர் கையாலே ஒரு 1000 பேருக்கு அன்னதானம் போடுறாருங்க. நான் ஒரு 1500 பேர் எதிர்பார்த்தேன், அவர்கிட்ட காசு கம்மியாக இருக்குது போலுங்க, அதான் 1000 பேருக்கு போட்டிருக்காரு. எல்லாருக்கும் அன்னதானம் போட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தலைவர் நேராக கோயிலுக்கு போகிறாருங்க. அந்த கோயிலுக்கு நம்ம மல்லியையும் வர வச்சுட்டாங்க. ஏன் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, தாலி காணிக்கை பண்ணும்போது போடும்போது மல்லி அங்கே இருக்கணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் கட்டாயத்தை நம்ம அரவிந்த் ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு. அதனால் நேராக கோயிலுக்கு போயிட்டு எல்லாத்தையும் பண்ணிகிட்ருக்காங்க. இதெல்லாம் பார்த்த நம்ம ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சிதாவுக்கும் வாய் வயிறுலாம் பொங்கி நுரையாக தள்ளுது. ஏண்டான்னு பார்த்தீங்கன்னா வயித்தெரிச்சல் தான், வேற என்ன, ஒருத்தி நல்லா இருந்தால் பிடிக்காது. இன்னொரு பக்கம் நம்மளோட ரஞ்சிதாவோ நேராக போயிட்டு ராஜேஸ்வரிகிட்ட சொல்கிறாங்க, எல்லாத்தையும் அவர் பண்ணிட்டாரு, தாலி மட்டும் தான் பாக்கி, அதையும் வாங்கி காணிக்கையாக போட்டு வரோம், பயமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, இனிமேல் மல்லியோட ஒவ்வொரு மூவியை கண்காணிக்கணும் ஓகேவா, அதனால் அவள் எங்கே போகிறா எங்கே வரா, பல்லு விளக்குறாளா சாப்பிட்றாளா எல்லாத்தையும் செக் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோடனே ரஞ்சிதாவுக்கு ஒரே ஷாக்கு, பல்லு விளக்குறது இல்லாமல் பார்க்கணும்? ஆமாம், பார்த்து தான் ஆகணும். ஏன்னா வாழ்க்கையில் எல்லா விஷயமும் ரொம்ப ரொம்ப முக்கியம், ஒவ்வொரு நிமிஷத்தையும் செகண்டையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் கொடுக்குறாங்க நம்மளோட ராஜேஸ்வரி. ரஞ்சிதாவும் அதே மாதிரி கிளம்பிட்டாங்க. இன்னொரு பக்கம் கோயிலுக்கு நேராக நம்ம மல்லி போயிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல போயிட்டு மல்லியும் விஜயும் ஒன்றா இருக்கிறத ஃபோட்டோ எடுத்து உடனே நம்ம ராஜேஸ்வரிக்கு அனுப்ப, ராஜேஸ்வரிக்கு அப்படியே ஹார்ட் அட்டாக்குங்க. வந்துடும்னு நினச்சேன், ஆனால் வரல. அவங்க யார், கனடா இல்லை, அதனால் அவங்களுக்குலாம் எதுவும் வராது. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்க, இன்னொரு பக்கம் அரவிந்தம் நீங்களும் போங்க மல்லி, ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த காணிக்கை பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, தலைவரும் 5 பவுனுங்க, என் ஊரு காசு கிட்டத்தட்ட 5 லட்சம் ரூபா, 5 லட்சத்தை அசால்ட்டாக தூக்கி சாமி காலடியில் வச்சுட்டாருங்க. அதை பார்த்தோன்னே எனக்கு அப்படியே ரொம்ப மனசு கெட்டு போச்சு. 5 லட்ச ரூபாய் கொடுத்துருந்தா என் ஊரில் நான் ஒரு ராயல் என்ஃபீல்டு வாங்கி அதுக்கு பெட்ரோல் போட்டு 3 வருஷம் சுற்றிருப்பேன் ஜாலியாக. பயபுள்ள அதை இனிமேல் அங்கே போட்டுருச்சு. சரி விடுங்க, அது சீரியல் பிரச்சனை, டைரக்டர் பிரச்சனை, நமக்கு எதுக்கு. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். இன்னொரு பக்கம் இதெல்லாம் பார்த்து வீடியோ எடுத்து நம்ம பெரியம்மா எல்லோரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க பார்த்துட்டு. ஆனால் நம்ம ரஞ்சிதாவோ அதை ஃபோட்டோ எடுத்து நம்மளோட ராஜேஸ்வரிக்கு அமிச்சு ரொம்ப டென்ஷன் ஆகி பிபிஏ உட்காந்துட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் வேறு என்ன விறுவிறுப்பான மேட்ரு வருதுன்னு கேட்குறீங்களா? முக்கியமான ஒரு மேட்ரு வருதுங்க. என்னன்னு கேட்குறீங்களா? நம்ம இப்போ சோகார் போயிட்டுருக்கோம். எதுக்குன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, சோகாரில் வந்துட்டு நம்மளோட ஒரு கடை ஒன்று இருக்குது. அந்த கடை பேரை கேட்டாலே ரொம்ப ஃபேமஸுங்க. என்ன கடைன்னு கேட்குறீங்களா? சாப்பாட்டு கடை. ஏன்னா நான் அந்த கடையோட நேமை சொன்னால் அது நல்லா இருக்காது, அதனால் அது வேண்டாம். அதனால் கடை பேர் வேண்டாம். அங்கே வந்து பிரியாணி நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நான் என் கூட ஒரு 3 பேர், மொத்தம் 4 பேர் கிளம்பி போயிட்டுருக்கோம். போயிட்டு பிரியாணி சாப்பிட்டு முடிச்சுட்டு சிக்கன் பிரியாணி ஒரு வெஜ்ஜு சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? 4 ஐட்டம் மொத்தம். நல்லா இருக்கா இல்லையா அப்படின்ற விஷயத்த சொல்கிறேன். இதுக்கு நடுவில் இதெல்லாம் ஸ்பான்சர் பண்ண போகிறவர் சோகர்லேயே இருக்கார். ஆமாங்க, அவர் தான் எல்லாம் வாங்கி கொடுக்குறதா சொல்லியிருக்காரு. 9 மணிக்கு ரீச் ஆனோடனே வாங்கி கொடுத்துருவார். ஃபுல் கட்டு கட்டிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி திரும்ப வீட்டுக்கு வரணும். அதை நினச்சா கஷ்டமாக தான் இருக்குது. இதெல்லாம் முடிச்சுட்டு நாளைக்கு வேலைக்கு போகிறதா இல்லை பிரியாணி சாப்பிட்டு டயர்டாக இருக்குன்னு கம்மலில் சொல்லி லீவ் எடுக்கிறதா அப்படின்னு ஒரே யோசனையில் இருக்கேன். அதுக்கு கம்மலில் என்னென்ன போய் சொல்லலாம், புரோட்டா விடலாம்னாலாம் இப்போ தான் யோசிச்சுட்டு இருக்கேன். அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது this is your Arul. Tata, see you, bye.